கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏன் தெரியுமா? என் தேவனும் நானும். இந்த எலியா தான் சொல்வார், என் தேவனே என் தேவனேன்னு என்னை கேட்டுள்ளோம். அதுக்காக தான் இதை வார்த்தையை சொல்றேன். வாசித்துக்கிடுவோம். உங்க வருமானத்திற்கான வாசல்லாம் அடைக்கப்பட்டிருக்கும், ஆனா உங்களுக்கு அது அடைக்கப்படுவதில்லை. உன் வருமானத்திற்கான வாசல் உங்களுக்கு அடைக்கப்படுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறது. இது கர்த்தருடைய வார்த்தை. வாசிப்போம். ஒன்று ராஜாக்கள் பதினேழு பதினாலு. கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிட நாள் மட்டும். எப்படி? கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிட நாள் மட்டும் பானையில் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். சொன்னது யார் தெரியுமா? கர்த்தர் சொன்னது. எலியா சொல்றார். இப்போ அதுக்கு முன்னால இந்த இந்த சமாச்சாரம் நமக்கு தெரியும். நான் அதனால கொஞ்சம் வித்தியாசமான கோணத்துல உங்களை சொல்லோடு உங்களோடு இடை பண்ண ஆசைப்படுறேன். கடைசி வேளை சாப்பாடு, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் செத்து போக போறாங்க. இது முடிவு. இதுக்கிடையில எலியா தீர்க்கதரிசி உள்ள போறார். இது ஒரு இக்கட்டான சூழ்நிலை. நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம் தெரியுமா? யோ, இங்க இடம் இல்லை, சும்மா இருக்கியா, நாங்களே செத்து போக போறோம் சாப்பிட்டுக்கிட்டு, கொஞ்சம் இதுல இனி வேற வந்து கேட்டுக்கிட்டு இருக்க, தண்ணி குடிச்சியா போ அப்படிதான் நம்மளா இருந்தா சொல்லியிருப்போம். ஆனா அந்த அம்மா சொன்ன உடனே அந்த அடையில ஒன்னை எனக்கு செய்துட்டு வான்னு. அடை செய்யும் போது செய்யும் போதே அந்த பானையில மா குறையாதபடி கர்த்தர் வைத்தார். இப்பதான் தீர்க்கதரிசியுடைய வார்த்தை நிறைவேறுகிறது. இப்ப நான் உங்களுக்கு ஒரு வித்தியாசம் கூட, யாருக்கு வீடு பஞ்சமோ இருக்கோ இல்லையோ, உங்க வீட்டுல பஞ்சம் இல்லை. யாருக்கு வீட்டுல பானையில மா செலவழியோ இல்லையோ, உங்க வீட்டுல கலசத்துல எண்ணெயும் குறையாது, பா-, பானையில மாவும் குறையாது. அந்த வீட்டுல காசு இருக்கோ இல்லையோ, உங்க வீட்டுல காசு இருக்கும். அந்த வீட்டுல சுகம் இருக்கோ இல்லையோ, அடுத்த வீட்டுல உங்க வீட்டுல சுகம் இருக்கும். அந்-, அடுத்த வீட்டுல சமாதானம் இருக்கோ இல்லையோ, உங்க வீட்டுல சமாதானம் தங்கும். அந்த வீட்டுக்காரங்கெல்லாம் வேலை இல்லாம இருக்காங்களோ இல்லையோ, உங்க பிள்ளைகளுக்கு வேலை இருக்கும். எந்த வீடு எப்படி ஒழுகிட்டு இருந்தாலும் உங்க வீடு ஒழுகாது. இனி என்ன பட்டியல் சொல்லிட்டு இருக்குவா, நிறைய இருக்குங்க. கர்த்தரை நம்புங்க, கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்க. இன்னைக்கு இப்படி உங்களுக்கு அற்புதம் செய்கிற கர்த்தர், எந்த வீட்டுல வருமானம் இருக்கோ இல்லையோ, பஞ்சம் உலகம் முழுவதும், ஆனா வருமானம் குறையாத வீடாக சாறிபாத் விதவை வீடு இருந்தது போல உங்க வீட்டை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, எங்க எப்படி இருக்கோ இல்லையோ, கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிட்டீங்க, உங்களை மகிழ செய்வேன்னு சொல்லிட்டீங்க, உனக்கு சமாதானம் தந்துட்டேன்னு சொல்லிட்டீங்க, உனக்கு சுகம் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டீங்க, உன் பிள்ளைகளுடைய காரியம் வாய்க்க பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும். நல்ல பிதாவே, ஆமென்.